அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் நடத்துமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருப்பதன் மூலம் அணு ஆயுத போட்டி மேலும் அதிகரிக்குமோ என்கின்ற அச்சம் எழுந்திருக்கிறது. உலகை 150 தரம் முறை தகர்க்கும் அளவுக்கு தங்களிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன என்று கூறியிருக்கிறார் ட்ரம்ப். உக்ரைன் மீதான போருக்கு மத்தியில் எந்த நாட்டிடமும் இல்லாத வகையில் அணுசக்தியில் இயங்கும் புரோவெஸ்டெனிக் ஏவுகணையை அண்மையில் வெற்றிகரமாக சோதித்து பார்த்தது ரஷ்யா. அந்த ஏவுகணை எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் வரை சென்று இலக்குகளை தாக்கும் வரம்பற்ற திறனை கொண்டது. அணுசக்தியில் இயங்கக்கூடிய பெசைடன் நீர்மூழ்கி ட்ரோனையும் வெற்றிகரமாக சோதித்ததாக ரஷ்ய ஜனாதிபதி புதின் அறிவித்ததை தொடர்ந்து இப்போது ட்ரம்பின் அணு ஆயுத சோதனை அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. உலகிலேயே அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், பிரித்தானியா, இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய 7 நாடுகளிடம்தான் அணு ஆயுதங்கள் உள்ளன. இஸ்ரேலிடமும் வடகொரியாவிடமும் அணு ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. சுமார் 6000 அணு ஆயுதங்களுடன் ரஷ்யா முதலிடத்திலும், 5400 அணு ஆயுதங்களுடன் அமெரிக்கா அடுத்த இடத்திலும், சீனா 410 அணு ஆயுதங்களுடன் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. இந்தியாவிடம் 180 அணு ஆயுதங்களும் பாகிஸ்தானிடம் 170 அணு ஆயுதங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. உலகம் முழுவதும் மொத்தம் 13,000 அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. பனிப்போர் காலத்தில் ஒப்பிடுகையில் இப்போதைய எண்ணிக்கை குறைவுதான் என்றாலும் அணு ஆயுதங்களால் மனித குலத்திற்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல்கள் குறையவில்லை. இப்போதைய அணு ஆயுதங்களின் சக்தி முன்பை விட அதிகம். மிகப்பெரிய அணுசக்தி நாடுகளான அமெரிக்காவும் ரஷ்யா, சீனா ஆகியவை தங்களது அணு ஆயுதங்களின் அளவு, திறன் ஆகியவற்றை தொடர்ந்து அதிகரித்து வருவது மற்றொரு காரணம். அமெரிக்காவின் கடைசி முழு அணு ஆயுத சோதனை என்ற பெயரில் 1992 செப்டம்பர் 23ஆம் தேதி நவாடா சோதனை தளத்தில் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு நாட்டில் அணு ஆயுத சோதனைகளுக்கு தடை விதிப்பதாக அப்போதைய ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அறிவித்தார். இப்போது பிற நாடுகளின் மேம்பட்ட சோதனை திட்டங்களுக்கு ஈடுகொடுக்கும் வகையில் அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று அதிபர் ட்ரம்ப் பிறப்பித்திருக்கும் உத்தரவு முழு அணு ஆயுத வெடிப்பு சோதனையா அல்லது அணு ஆயுதங்கள் தொடர்பான பிற சோதனைகளா என்பதை தெளிவுபடுத்தப்படவில்லை. 1988ஆம் ஆண்டிற்கு பிறகு உலகில் வடகொரியா தவிர வேறு எந்த நாடும் அணு ஆயுத வெடிப்பு சோதனை நடத்தவில்லை.
ஆனால் பாகிஸ்தான், சீனா, ரஷ்யா, வடகொரியா உள்ளிட்ட பல நாடுகள் அணு ஆயுத சோதனைகளை ரகசியமாக பூமிக்கு அடியில் செய்து வருகின்றன. இது குறித்து அந்த நாடுகள் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. பிற நாடுகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளதால் அமெரிக்காவும் அதே அடிப்படையில் சோதனையில் ஈடுபடுவதே பொருத்தமாக இருக்கும் என ஜனாதிபதி ட்ரம்ப் தனது அணு ஆயுத சோதனை உத்தரவை நியாயப்படுத்துகிறார். விரிவான அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தம் ஐநாவால் 1996ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. இராணுவம் மற்றும் சிவில் என எந்த தேவைக்காகவும் அணு ஆயுத சோதனை மேற்கொள்வதை இந்த ஒப்பந்தம் தடை செய்கிறது. 187 நாடுகள் அந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளன. ஆனால் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், பிரித்தானியா உட்பட 9 நாடுகள் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டும் அதை அங்கீகரிக்கவில்லை. இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் வரையில் இந்த 9 நாடுகளும் அதை அங்கீகரிக்காது என்பது இதன் பொருள். அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தில் மிகப்பெரிய முரண் இது. இந்தியா, பாகிஸ்தான், வடகொரியா உள்ளிட்ட 9 நாடுகள் அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தில் கையொப்பமிடவில்லை. அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் நாடுகள் அவற்றை ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் ஒழிப்பதற்கான உறுதிப்பாட்டை ஒப்பந்தத்தில் சேர்க்க தவறியது உள்ளிட்ட காரணங்களால் அந்த ஒப்பந்தத்தை ஏற்க முடியாது என இந்தியா தெரிவித்தது. இந்தியா முதன்முறையாக 1974ஆம் ஆண்டும் கடைசியாக 1998ஆம் ஆண்டும் அணுகுண்டு வெடிப்பு சோதனையை நடத்தியது. அணு ஆயுதத்தை எந்த நாட்டின் மீது முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்ற கொள்கையையும் இந்தியா கொண்டுள்ளது. உக்ரைன் மீதான போரை தொடங்கியதிலிருந்தே ரஷ்யா தொடர்ந்து அணு ஆயுத போர் அச்சுறுத்தலை விடுத்து வருகிறது. வடகொரியாவும் அமெரிக்காவுக்கு எதிராக அவ்வப்போது அணு ஆயுத தாக்குதல் மிரட்டலை விடுத்து வருகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானும் அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் என பகிரங்கமாக மிரட்டியது. குரைக்கும் நாய் கடிக்காது என்பார்கள். வல்லரசுகளின் அச்சுறுத்தல்கள் அந்த வகையை சார்ந்ததாக இருக்கலாம். ஆனால் குரங்கின் கையில் பூமாலை போல சில நாடுகளிடமும் அணு ஆயுதங்கள் சிக்கி இருக்கின்றனவே, அதுதான் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அண்ட வெளியில் உள்ள செவ்வாய் கிரகத்திற்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் எல்லாம் விண்கலங்களை அனுப்ப முடிந்த ஒரு தேசத்திற்கு கோயில்களிலும் மைதானங்களிலும் பொது வெளிகளிலும் கூடும் இடத்தை கட்டுப்படுத்த தெரியவில்லை என்றால் உலகம் நம்மை பார்த்து கைகொட்டி சிரிக்கிறதா? உலகின் 4வது பெரிய பொருளாதார வல்லரசு என்று பெருமைப்பட்டுக் கொள்வது சிறுபிள்ளைத்தனமாக ஏளனம் செய்யப்பட்டதா? ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் உள்ள காசிபுக்கா நகரில் வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோயிலில் கடந்த சனிக்கிழமை ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
புதிதாக கட்டப்பட்டிருக்கும் அந்த கோவிலில் சர்வ ஏகாதசி என்பதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியதை அதன் நிர்வாகம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்று தெரிகிறது. முதல் தளத்தில் அமைந்த கோவில் கூட்டம் முண்டியடித்துக் கொண்டு மேலே ஏறும்போது இரும்பு கைப்பிடி பெயர்ந்து விழுந்ததை அடுத்து ஒரு பகுதியில் 6 அடி உயரத்தில் இருந்து கீழே இருந்தவர்கள் மீது விழுந்ததுதான் விபத்துக்கு காரணம். கோயில் நிர்வாகம் தகவல் அளிக்க தவறிவிட்டது. காவல்துறை அனுமதி பெறவில்லை. முறையான அனுமதியின்றி கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது உள்ளிட்ட பல காரணங்கள் அடிப்படையில் கோயில் உரிமையாளர் முகுந்த பண்டா மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது காவல்துறை. ஆயிரக்கணக்கான மக்கள் சர்வ ஏகாதசிக்கு அந்த கோவிலில் கூடியிருக்கிறார்கள். எல்லோருக்கும் அந்த கோவில் இருப்பது தெரிந்திருக்கிறது. ஆனால் கூட்டம் கூடுவது குறித்து மாவட்ட காவல்துறைக்கும் சட்டப்படி ஒரு கோயில் அனுமதியின்றி கட்டப்பட்டிருப்பது குறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு ஏன் தெரியப்படுத்தவில்லை என்றால் முதல் குற்றவாளி கோயில் உரிமையாளர் முகுந்த பண்டா அல்ல, மாவட்ட ஆட்சியாளரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருமாக தான் இருக்க முடியும். சர்வ ஏகாதசிக்கு திருப்பதிக்கு பயணிக்க முடியாத அடித்தட்டு மக்கள் திருப்பதி கோயிலின் வடிவமைப்பில் சிறிய அளவு நிலப்பரப்பில் கட்டப்பட்டிருந்த கோவிலில் பெருமளவில் கூடியிருக்கிறார்கள். கட்டடத்தின் உறுதித்தன்மை, தீயணைப்பு உபகரணங்கள் இருப்பது, அவசரகால வெளியேற்ற வசதிகள், மாற்றுத்திறனாளிகளின் தரிசன வசதி உள்ளிட்டவையான எல்லா வழிபாட்டு தலங்களிலும் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை மாவட்ட நிர்வாகத்திற்கும் உள்ளூராட்சி அமைப்புகளுக்கும் உண்டு என்பதை காகிதத்தில் மட்டும் இருந்தால் போதுமா? கூட்டம் கூடும், நெரிசல் ஏற்படும் என்று தெரிவிக்கவில்லை என்கின்ற பொறுப்பற்ற பதில்தான் இதுபோன்ற விபத்துக்கள் நிகழும் போதெல்லாம் நிர்வாகத்தால் சொல்லப்பட்டிருப்பதே அதை எப்படி நியாயப்படுத்துவது? இந்த ஆண்டில் மட்டும் ஆந்திர மாநிலத்தில் 3 கோயில் விபத்துக்களில் 22 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 100க்கும் அதிகமானோர் காயமடைந்திருக்கிறார்கள். ஜனவரியில் திருப்பதி வைகுண்ட வாசல் தரிசன டிக்கெட்டுகளுக்காக கூடிய கூட்ட விபத்தில் 6 பேர், புதுடெல்லி ரயில் நிலையத்தில் கூடியிருந்த கும்பமேளா யாத்ரீகர்கள் 18 பேர். அதற்கு சில வாரங்களுக்கு முன்பு பிரயாக்ராஜ் கும்பமேளாவில் 30 பேர். ஜூன் மாதம் பொங்கலூர் சின்னசாமி ஸ்டேடியம் நெரிசலில் 11 பேர். சமீபத்தில் நடிகர் விஜயின் பிரச்சாரத்தின் போது கரூரில் 41 பேர் என்று உயிரிழந்தவர்களின் பட்டியல் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஹரியானா வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த பிரேசில் மாடல் லாரிசா நேரி என்ற பெண் காணொலியை வெளியிட்டுள்ளார். அந்த காணொலியில் இந்தியாவில் என்னுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி மோசடி செய்கிறார்கள், என்னை இந்தியராக சித்தரித்து ஏமாற்றுகிறார்கள் என தெரிவித்துள்ளார். டெல்லியில் புதன்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி எச் பைசிஸ் என்ற பெயரில் ஹரியானாவில் நடைபெற்ற வாக்கு திருட்டு தொடர்பான ஆதாரங்களை வெளியிட்டு பேசினார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் 25 லட்சத்திற்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் மூலம் பாஜக வெற்றி பெற்றதாக குற்றஞ்சாட்டிய அவர் பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடல் மெத்தியஸ் பெரேரா என்பவரின் புகைப்படம் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேலும் அந்த மாடலின் புகைப்படங்களை பயன்படுத்தி 10 வாக்குச்சாவடிகளில் 22 பேர்களில் போலியாக வாக்காளர் உருவாக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.